வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நீங்கள் ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். ஒரே ஒரு உதாரணத்தை தருகின்றேன். நீங்கள் கடக ராசியாக இருக்கலாம், விருச்சிக லக்னமாக இருக்கலாம். கடக ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்துக்கும் பார்க்க வேண்டும். இரண்டிலே ஒன்று மைனஸாக இருக்கலாம், ஒன்று பிளஸாக இருக்கலாம். பிளஸாக வருவதை எடுத்துக்கொள்ளுங்கள். நடைமுறையில் எது உங்களுக்கு ஒத்து வருவதோ அதையே நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் கட்டாயம் ராசிக்கும் லக்னத்துக்கும் பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற பலன் உங்களுக்கு ஒத்து வரும். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு மார்ச் மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் இரண்டு நான்கு குரு புதனாவார்கள். அவருடைய சஞ்சாரம் மிக மிக அற்புதமாக உள்ளதால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வித்துறையில் அற்புதமாக தேர்ச்சி பெற்று சாதனை படைப்பார்கள் என்பது கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. ஏழரை சனி நடந்தாலும் பதிமூன்றாம் தேதி குரு பகவான் ராசியிலே சஞ்சரிக்கப் போவதால் கல்வியில் ஒரு தடையும் இருக்காது என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அடுத்ததாக தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்கள் திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சி எப்படி என்பதை பார்ப்போம். திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் ஏழு. அந்த ஏழாம் வீட்டதிபதி தன் வீட்டிலிருந்து ஒன்பதிலே சாதகமாக இருந்தாலும் சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்ப்பதினால் குரு பகவானுடைய சஞ்சாரத்தினாலும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண முயற்சி வெற்றி அடையும் என்பது நமக்கு கிரக நிலைகள் தெளிவாக உணர்த்துகிறது. இப்பொழுது ராசியில் ஆரம்பித்து ஒன்றாம் வீடு இரண்டாம் வீடு என்று பன்னெண்டு வீட்டுக்குண்டான பலன்களையும் மிக துல்லியமாக பார்ப்போம். முதலில் ராசி ராசியினுடைய பலனை பார்ப்போம். ஒன்றாம் வீட்டு பலனை பார்ப்போம். உங்களுடைய தனுசு ராசிக்கு ராசிநாதனாக குரு பகவான் அமைகின்றார். அதனால் அதனுடைய விசேஷம், இயற்கையிலேயே உங்களுக்கு தெய்வ அருளும் உண்டு. எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் ஒரு நொடியில் புரிந்து புரிந்து கொள்வீர்கள். விட்டு கொடுத்து மற்றவர்களையும் வாழ வைப்பீர்கள் என்பதுதான் உங்கள் ராசிநாதனாக குரு பகவான் வந்திருக்கின்ற சிறப்பு அம்சமாகும். ஒன்றாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உருவம், உங்களுடைய அழகு, தெய்வ கடாட்சம், உங்களுடைய ஆயுள், மகான்களுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், குறிப்பாக செயல்பாடு, மற்றவர்களால் முடிக்க முடியாதை முடிக்கக்கூடிய செயல்பாடு. அந்த செயல்பாடு தான் ஒன்றும் ஒன்றாம் வீட்டு அதிபதியான குரு பகவான் ஆகின்றார். பதிமூன்றாம் தேதி இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி அவர் அதிசாரம் வாங்கி உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கப் போவதால் மேலே சொன்ன நல்ல பலன்கள், ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும். இவ்வளவு நாள் பல வகையில் நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்தவர்களுக்கு ஒரு விடிவும் விமோச்சனமும் பிறக்க ஆரம்பிக்கும் என்பதுதான் ஒன்றாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. அடுத்ததாக ரெண்டுக்குண்டான பலன் மகரம். இரண்டாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம், எதிலும் நீங்கள் சிந்தித்து செயல்படுவீர்கள். இரண்டாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்கள் பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய தனப்பிராப்தியும் பெரிய தொழிலதிபர்களாக ஆகக்கூடிய வாய்ப்பு உருவாகும் என்பதுதான் இரண்டாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் அமைகின்ற சிறப்பம்சமாகும். இரண்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய சந்தோஷம், தன வருவாய், மதிப்பு, மரியாதை, உங்களுடைய சொல்வாக்கு, செல்வாக்கு, நண்பர்கள், உண்ணுகின்ற உணவு, வியாபாரம், பெரிய தனத்த பொருள் வரவு என்று சகல விதமான நல்ல விஷயத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ரெண்டு. அந்த ரெண்டு குடுவர் ரெண்டு குடையவர் அவர் ராசியிலே இருந்தாலும் அவர் வாங்கியிருக்கின்ற சாரம் சுக்கரசாரம். அவர் ரெண்டாம் வீட்டில் இருப்பதினாலும் ரெண்டாம் வீட்டுக்கு அந்த சுக்கிரன் யோகாதிபதி என்பதனால் மேலே சொன்ன நல்ல பலன்கள் இரண்டாம் வீட்டின் மூலமாக கட்டாயம் நல்லதே நடக்கும். இருந்தாலும் வீண் விரைய செலவுகளோ சுப விரைய செலவுகளோ கட்டாயம் வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் இரண்டாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. தனுசுக்கு மூன்றுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மூணாம் வீட்டு அதிபதி சனி பகவானே வருகின்றார். மூணாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுடைய இளையவர்களாக இருக்கக்கூடியவர் நிதானமாகவும் அதே நேரத்தில் நல்ல வசதியாகவும் இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் விசேஷம். மூணாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் இளைய சகோதர சகோதரிகளை குறிக்கும், காதலை குறிக்கும், சங்கீத ஞானத்தை குறிக்கும், உங்களிடத்தில் பணிபுரியக்கூடிய பணியாட்களை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், சிறு வியாபாரத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த மூன்றாம் இடம். அந்த மூன்று கோடி சனி பகவான் ராசியிலே இருந்து மூன்றாம் வீட்டை பார்ப்பதினாலும் உடன் குரு பகவான் இருப்பதினாலும் செவ்வாய் சஞ்சாரமும் நன்றபடியாக இருப்பதினால் மூன்றாம் வீட்டு பலன் எல்லா வகையிலும் உங்களுக்கு சாதகமாக அமையும் என்பது கிரகநிலைகள் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. தனுசுக்கு நான்கு குண்டான பலன்களை பார்ப்போம். நாலாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு தெரியாத விஷயமே அல்ல, சகல விஷயம் தெரியும். உங்களுக்கும் சரி உங்கள் தாயாருக்கும் சரி நல்ல மனம் இருக்கும், தெய்வீக ஞானம் இருக்கும் என்பதுதான் கூடுதல் விஷயம். நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உடல், உங்கள் தாயாருடைய உடல்நிலை, மனநிலை, உங்களுடைய பட்டம், பதவி, அறிவு, அந்தஸ்து, கௌரவம், வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து சுகம், இன்ப சுற்றுலா என்று சகல விதமான நல்ல விஷயங்களையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த நாலு. அந்த நாளுக்குண்டான குரு பகவானையை பதிமூன்றாம் தேதி வரையும் நாலாம் வீட்டை பார்ப்பதினாலும் பிறகு அவர் ராசியில் ஆட்சி பெற்றாலும் நாலாம் வீட்டுக்கு பத்திலே ஆட்சி பெற்று இருப்பதினால் மேலே சொன்ன நல்ல பலன்கள், அதாவது நாலாம் வீட்டு பலன்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதும் ஏதோ ஒரு வகையில் நாலாம் வீட்டு அதிர்ஷ்டம் உங்களை தழுவும் என்பதும் நாலாம் வீட்டு பலன்கள் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. தனுசுக்கு அஞ்சுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஐந்தாம் வீட்டு அதிபதி மேஷம், அதனுடைய அதிபதி செவ்வாய் வருகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம் உங்களுக்கு இயற்கையிலேயே அதிர்ஷ்டமும் எதிலும் ஒரு வித்தியாசமான புரட்சி பண்ணுவீர்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அது மட்டுமல்லாமல் உங்கள் பிள்ளைகள் நேர்மையாகவும் கம்பீரமாகவும் இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் விசேஷம். ஐந்தாம் இடம் எதை எதை குறிக்கும் என்றால் உங்கள் பிள்ளைகளை, பேரன் பேத்திகளை, எதிர்பாராத தனப்பிராப்தியை, தெய்வ கடாட்சத்தை, பெரிய அதிர்ஷ்டத்தை, உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதில், உங்களுடைய ஆசைகள் நிறைவேற்றும் இடம், மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய இடம், சகல விதமான தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த ஐந்து. அந்த ஐந்து கோடி செவ்வாய் அங்கே ஆட்சி பெற்று இருப்பதினாலும் ஆரம்பத்திலே அவர் குரு பகவானை எட்டாம் பார்வையாக பார்ப்பதினாலும் மேலே சொன்ன ஐந்தாம் வீட்டு நல்ல பலன்கள் அத்தனையும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அனு அனுகிரகமாக இருக்கும் என்பது தெரிகிறது. அதே வேளையில் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு அந்த செவ்வாய் ஆறிலே இருந்து பன்னெண்டை பார்ப்பதினால் பிள்ளைகள் வகையிலேயோ கணவன் மகன் வகையிலேயோ ஏதோ ஒரு வகையில் உங்கள் சுப செலவுகள் காத்திருக்கிறது என்பதும் ஐந்தாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. தனுசுக்கு ஆறுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஆறாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்றார். ஆறாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் அவர் தெரியாதவர்களிடத்தில் தேவையில்லாமல் அதிகமாக பேசக்கூடாது, அதிகமாக எந்த விஷயத்திலும் அளவோடு இருக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் வீண் விரைய செலவுகளும் தேவையில்லாத அவப்பெயர்களும் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதுதான் ஆறாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம். அதே நேரத்தில் அவர் ஆறாம் வீட்டு அதிபதி வலுத்தால் பிள்ளைகளுடைய எதிர்கால தனப்பிராப்தி மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதுதான் கூடுதல் விசேஷம்.
ஆறாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, தேவையில்லாத அவப்பெயர், நோய் நொடி, வட்டி, கெட்ட பெயர், கோர்ட்டு கேஸ் என்று சகல விதமான வம்பு வழக்குகளை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஆறு. அந்த ஆறுக்குடைய சுக்கிர பகவான் ஆரம்பத்திலே ரெண்டிலே இருப்பதினாலும் பிறகு அவர் மூன்றுக்கு செல்வதனால் ஆறாம் வீட்டால் எதனால் பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் தெய்வ அனுகிரகத்தினாலும் அதை நீங்கள் வெல்வீர்கள் என்பதுதான் கூடுதல் விசேஷம். தனுசுக்கு ஏழுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஏழாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்றார். ஏழாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், மிக நல்ல நகைச்சுவை உணர்வு உள்ளவர்களாகவும் நல்ல அறிவாளியாகவும் அவர்களுக்கு தெரியாத விஷயங்களே இல்லை என்ற அளவுக்கு பெரிய புத்திசாலியாகவும் இருப்பார்கள் என்பதுதான் ஏழாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பு அம்சமாகும். ஏழாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவியை குறிக்கும், காதலை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், அரசாங்க ஆதரவை குறிக்கும், வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய பயணங்களையும் குறிக்கும், இன்ப சுற்றுலாவையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஏழு. அந்த ஏழுக்குடையவர் மூணிலே தர்ம கர்மாதிகளுடன் சேர்க்கையால் சேர்ந்து இருப்பதனால், அதாவது அவர் ஏழுக்கு மட்டும் அதிபதி அல்ல, அவர் பத்துக்கும் அதிபதி, ஒன்பது கூடையவருடன் சேர்ந்து மூணிலே மூணிலே சஞ்சரிப்பதினாலும் ஏழாம் வீட்டுக்கு ஒன்பதிலே இருப்பதினால் ஏழாம் வீட்டின் மூலமாக மேலே சொன்ன நல்ல பலன்கள் அத்தனையும் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவும் என்பதும், ராசிநாதனும் ஏழாம் வீட்டை பார்க்கின்றார். இருந்தாலும் சனி பகவானும் பார்ப்பதினால் கணவன் மனைவி மூலமாக நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சுப அல்லது வீண் விரைய செலவுகளும் காத்திருக்கிறது என்பதும் ஏழாம் வீட்டின் மூலமாக கிரகநிலைகள் நமக்கு தெரி தெரிவிக்கின்ற உண்மையாகும். தனுசுக்கு எட்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். எட்டாம் வீட்டு அதிபதி சந்திர பகவான் வருகின்றார். எட்டாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், எதிலையும் உங்களுக்கு ஒரு மன நிறைவு என்பது இருக்காது. ஏதோ ஒரு வகையில் சந்தேகங்களும் சஞ்சலங்களும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் அதனுடைய விசேஷம். நீங்கள் முடிந்தவர்கள் அம்பாள் வழிபாடும் பௌர்ணமி அன்று தெய்வ வழிபாடும், குறிப்பாக கிரிவலம் செல்வதும் அம்பாள் சன்னதிக்கு செல்வதும் நல்ல பலன்களை தரும் என்பதுதான் கூடுதல் விஷயமாகும். எட்டாம் இடம் எதை எதை குறிக்கும் என்றால் போட்டி, போராமை, உங்கள் பின்னால் புறம் சுற்றுவது, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாமல் செய்வது, மனசஞ்சலம், தேவையில்லாமல் கெட்ட பெயர், நம்பிக்கை துரோகம் என்ற மைனஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த எட்டு. ஆனால் அதே அதிர்ஷ்டசானமாக மாறுவதற்கும் வாய்ப்புள்ளது. இங்கே சுக்கிர பகவான் ரெண்டிலே இருந்து எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் இதுவே அதிர்ஷ்டஸ்தானமாக மாறுவதற்கும் வாய்ப்பு. அதற்கு முக்கியமான காரணம் அந்த சுக்கிரன் பதினொன்னுக்கும் உடையவர். பதினொன்று ரெண்டு அஞ்சு பதினொன்றுடன் எட்டு சம்பந்தப்பட்டால் எதிர்பாராத மிகப்பெரிய தனப்பிராப்தி வரும் என்பது ஜோதிட விதிமுறை. அந்த அளவிலே இந்த கோச்சாரம் எதிர்பாராத தனப்பிராப்திக்கும் வழிவகுப்பதற்கும் வாய்ப்புள்ளதுதான் வாய்ப்புள்ளதாக தெரிகிறது என்பதுதான் விசேஷம். தனுசுக்கு ஒன்பதுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஒன்பது கூடையவர் சூரிய பகவான் வருகின்றார். ஒன்பதாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் வருகின்ற சிறப்பு, இயற்கையிலே உங்களுக்கு அரசாங்கத்தினுடைய ஆதரவும் தந்தை ஒரு கம்பீரமான மனிதனாகவும் ஒரு விஐபி அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார் என்பதுதான் அது கூடுதல் விசேஷமாகும். ஒன்பதாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தை உறவுகள், குலதெய்வத்தினுடைய அருள், மகான்களுடைய ஆசீர்வாதம், புனித யாத்திரை செல்வது, புனித ஸ்தானம் செல்வது, எதிர்பாராத மிகப்பெரிய தனப்பிராப்தி, பேர் புகழ், கௌரவத்தை கொடுக்கக்கூடிய இடம்தான் அந்த ஒன்பது. ஒன்பது கூடிய சூரிய பகவானே பத்து கூடிய புதனுடன் சேர்ந்து ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினால் தர்ம கர்மாதிகளுடைய சேர்க்கை ஒன்பதுக்கே படுவதனால் ஏதோ ஒரு வகையில் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக ஒரு அதிர்ஷ்ட தேவதை உங்களை இந்த மாதம் தழுவாள் என்பது தெல்ல தெளிவாக நமக்கு கிரகங்கள் தெரிவிக்கிறது. தனுசுக்கு பத்து குண பலன்களை பார்ப்போம். பத்தாம் வீட்டதிபதியாக புதன் பகவான் வருகின்றார். பத்தாம் வீட்டதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு உடல் உழைப்பை விட அறிவின் மூலமாக அடையக்கூடிய பலன்தான் அதிகம். அது மட்டுமல்லாமல் எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் வியாபார நுணுக்கில் தான் நீங்கள் செயலாற்றுவீர்கள் என்பதுதான் கூடுதல் விசேஷம். பத்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையை குறிக்கும், செய்கின்ற தொழிலை குறிக்கும், தொழிலதிபர்களை குறிக்கும், பணிபுரிகளாக இருந்தால் பணியை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், சொத்துக்களை வாங்குவது விற்பதை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், பெரிய மதிப்பு மரியாதையை குறிக்கும், சகல விதமான விஐபி அந்தஸ்தை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பத்து. அந்த பத்துக்குண்டானவர் ஒன்பது கூடவருடன் சேர்ந்து மூணிலே இருப்பதினாலும் பத்தாம் வீட்டுக்கு அவர் ஆறிலே மறைவதனாலும் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் போட்டியோ போராமையோ கண் திருஷ்டியோ எதிர்பாராத மறைமுக எதிர்ப்போ இருக்கலாம். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். ஆனால் உங்கள் தொழிலில் எந்த விதமான தோய்வும் இருக்காது என்பதுதான் கிரக நிலைகள் காட்டுகின்ற உண்மையாகும். அந்த போட்டி போராமைக்கு மற்றொரு காரணம் சனி பகவான் பத்தாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பதும் ஒரு கூடுதல் காரணம். தனுசுக்கு பதினொன்றுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். பதினொன்று கூடியவர் சுக்கிர பகவான். பதினோராம் வீட்டதிபதியாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பம்சம் எதிலும் உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் துணை உண்டு, எதிலும் வெற்றி அடைவீர்கள் என்பதும் தொழிலில் மகத்தான லாபத்தை அடைவீர்கள் என்பதுதான் கூடுதல் விசேஷம். பதினோராம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய மூத்த சகோதரர்களை குறிக்கும், உங்கள் ஆசைகளை குறிக்கும், காதலை குறிக்கும், உங்கள் மனதில் உள்ள எல்லா ஆசைகளும் நிறைவேற்றக்கூடிய கூடிய இடம். பொன்பொருள் வாங்குவது விற்பது, பெரிய சந்தோஷம், இன்ப சுற்றுலா, பிள்ளைகளாலும் பிள்ளைகளாலும் கணவன் மனைவிகளும் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த பதினொன்று. அந்த பதினொன்று கூடியவர் ரெண்டிலே ஆரம்பத்தில் இருப்பதினாலும் பிறகு அவர் மூணிலே சென்றாலும் தான் வீட்டுக்கு நாலு ஐந்தில் இருப்பதினால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பதினொன்றின் மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவும் என்பதும் கிரக நிலைகள் நமக்கு உணர்த்துகிறது. தனுசுக்கு பன்னெண்டு உண்டான பலன்களை பார்ப்போம். பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்றார். பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு நிலபுலன்களால் சுப விரயங்களே ஆகுமே தவிர வீண் விரய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்பில்லை என்பதும் கூடுதல் சிறப்பு. பன்னெண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வீண் விரய செலவுகளை குறிக்கும், சுப விரயங்களை குறிக்கும், மகானுடைய ஆசீர்வாதத்தை குறிக்கும், தர்ம காரியத்துக்காக செலவு செய்வதை குறிக்கும், வெளிநாடுகளுக்கு செல்வது, வெளியூருக்கு செல்லக்கூடிய பயணத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அது. அந்த வீட்டதிபதி ஐந்திலே இருப்பதினாலும் பிறகு அவர் தான் வீட்டை தானே பார்ப்பதினாலும் வீண் விரய செலவுகளுக்கு பதிலாக குடும்ப விஷயத்துக்காகவோ பிள்ளைகள் விஷயத்திற்காகவோ இந்த மாதம் சுப செலவுகளே ஆகும் என்பதும் பன்னெண்டாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. ஆக மொத்தத்தில் மார்ச் மாத பலன் குரு பகவானுடைய அதிசார சஞ்சாரத்தினாலும் செவ்வாய் பகவானுடைய அருளாலும் இந்த மார்ச் மாத பலன்கள் உங்களுக்கு ஒரு வெற்றி மாதமாகவே அமையும் என்பது கிரக நிலைகள் காட்டுகின்ற உண்மையாகும். தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியோ ஷீரடி சாய்பாபாவோ கோயிலுக்கு சென்று வணங்குங்கள். முடியாதவர்கள் படத்தை வைத்து வணங்கலாம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுவது மகத்தான பலன்களை தரும். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையும் பழமும் தருவது நல்ல பலன்களை தரும்.